அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம்னு பார்த்தோம் அப்படின்னா இயல் மூன்றில் துணைப்பாட பகுதி வந்து தப்பி பிழைத்த மான் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இயல் மூன்றில் துணைப்பாட பகுதி என்ன கொடுத்துருக்காங்க? தப்பி பிழைத்த மான். இதை நல்லா வாசித்து பாருங்கள். இந்த துணைப்பாட பகுதி காகம் மான் அவங்களோட உரையாடல் இருக்குது, நரியோட உரையாடலும் இருக்குது. அதை நல்லா வாசித்து பாருங்கள். சரியா? இப்போ நம்ம கேள்விகள், இதில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மதிப்பீடு பகுதியில் பாருங்கள், வினாக்களுக்கு விடையளிக்கலை ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். அதாவது முதல் கேள்வி பாருங்கள், நரி காகத்திடமிருந்து ஏன் மானை பிரிக்க எண்ணியது? இதற்கான விடை என்ன எழுதலாம் அப்படின்னா, காகமும் மானும் இணை பிரியாத நண்பர்கள். அதாவது காகமும் மானும் இணை பிரியாத நண்பர்கள். கொழு கொழுவென இருக்கும் இந்த மானை நாம் எப்படியாவது கொன்று தின்றுவிட வேண்டும். அதற்கு இவர்கள் இருவரையும் தனித்தனியே பிரிக்க வேண்டும். அப்போதுதான் மானை இரையாக இரையாக்க முடியும் என நரி எண்ணியது. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து, நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம் காகம் கூறியது என்ன? இதற்கான விடை பாருங்க. நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம், நண்பா, யாரையும் நம்பிவிடாதே, அது நமக்குத்தான் ஆபத்து என்று காகம் கூறியது. மேலும் கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்றது. அடுத்து மூன்றாவது கேள்வி, நரி மானை எங்கு அழைத்துச் சென்றது? இதற்கான விடை, நரி மானை விவசாயி ஒருவரின் விளைச்சல் நிலத்திற்கு அழைத்துச் சென்றது. அடுத்து பாருங்க, வேலியில் மாட்டிக்கொண்ட மானை காகம் எவ்வாறு காப்பாற்றியது? இதற்கான விடை, விவசாயி அருகில் வரும் வரை நீ இறந்தது போல அசையாமல் இரு. விவசாயி உன்னை வலையில் இருந்து விடுவித்தவுடன் நான் மரத்திலிருந்து கா கா என்று குரல் கொடுக்கிறேன், உடனே தப்பித்து விடு என்றது காகம். அதன்படி மான் நடந்து கொண்டு நடித்தது. வேடன் விடுவித்தவுடன் காகம் கரைய மான் ஓடியது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து தப்பி பிழைத்த மான் கதையிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்ட நீதி யாதுன்னா, இதற்கான விடை ஆபத்தில் உதவும் நண்பனே உண்மையான நண்பன். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். சிந்தனை வினா பாருங்க. அடுத்து நமக்கு நண்பர்களாக இருப்பவர்களிடம் என்னென்ன நற்குணங்கள் இருக்க வேண்டும் பட்டியலிடுகன்றிருக்கு. இதற்கான விடை அன்பு, உண்மை, நல்லொழுக்கம், இரக்கம், மனிதநேயம், சகிப்புத்தன்மை, சினம் கொள்ளாமை, ஈகை குணம் ஆகிய நற்குணங்கள் இருக்க வேண்டும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.